கேள்வி என்ற வார்த்தையை பற்றி ஒரு சிறிய ஆய்வு. கேள் கூட்டல் வி சமன் கேள்வி. கேள் என்பது கேட்பது, வி என்பது வினவுவது. கேள்வி என்பது ஒரு விஷயத்தை பற்றி நமக்குள் ஏற்படும் தேடல் தான் கேள்வி. அந்த தேடலை தனக்குள்ளே தேடுபவர்களும் உண்டு, பிறரிடத்தில் தேடுபவர்களும் உண்டு. தெரியாத தேடல் தான் கேள்வி. தெரிந்துவிட்டால் அது பதிலாக மாறும். பின்பு அவை கேள்வி பதில் என்று பாடமாக மாறும். வினவுவதால் தான் வினா விடுபட்டால் அவை விடை. எப்போதெல்லாம் ஒருவருக்கு கேள்வி எழுகிறதோ அப்போதெல்லாம் அவர் வேறொரு தளத்திற்கு முன்னேறி செல்கிறார். மனிதன் எழுப்பிய ஏன், எதற்கு, எப்படி, எங்கே, எப்போது, யார், எது என்ற கேள்விகளால் தான் இந்த உலகம் இவ்வளவு பெரிய மாற்றத்தை சந்தித்துள்ளது, இன்னும் சந்திக்க உள்ளது. இந்த கேள்விகளை எழுப்பியதால் தான் நாம் மனிதர்களானோம். ஆனால் இன்று பல மாணவர்கள் கேள்வி கேட்க தயங்குகிறார்கள். தெரியும் என்ற வார்த்தையும் தெரியாது என்ற வார்த்தையும் இந்த கேள்விகளால் மட்டும்தான் வெளிக்கொண்டு வர முடியும். தெரியும் என்ற வார்த்தை முடிவடைகிறது, தெரியாது என்ற வார்த்தை தொடர்கிறது. சில நொடிகளில் கேட்கப்படும் கேள்விகள்தான், ஆனால் அதற்கான பதிலை பல நூறு வருடங்கள் தேடிக்கொண்டிருக்க வேண்டும். சிறுவர்கள் கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருப்பார்கள். இதுதான் சிறுவர்களுக்கான இயல்பு. சிறுவர்களுக்கு பார்ப்பது எல்லாம் புதியது, அதனால் தான் கேள்விகளை கேட்கிறார்கள். அவர்களின் கேள்விகளுக்கு தடை போடாமல் இருப்பதுதான் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் முதல் கடமையாக இருக்க வேண்டும். குழந்தைகளை கேள்வி கேட்க விடாமல் வேறொரு பதிலை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் திணிக்கிறார்கள். குழந்தைகளுக்கு கேள்விகளை எப்படி கேட்பது என்று கற்றுக் கொடுக்க வேண்டும். பதிலை மட்டும் படிப்படி என்று சொல்கிறோமே தவிர கேள்விகளை தயங்காமல் கேட்க கற்றுக் கொடுக்க வேண்டும். கேள்வி எப்படி கேட்க வேண்டும்? சந்தேகத்தை எப்படி கேள்வியாக மாற்றுவது? கேள்விகளை எப்படி உருவாக்குவது என்று கற்றுத்தர வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு சிறுவனிடம் உனக்கு தெரியாதல்லது தெரிந்து கொள்ள ஆசைப்படக்கூடிய ஒரு 10 கேள்விகளை கேளுங்கள் என்று கேள்விகளை கேட்க வைக்க வேண்டும். மாணவர்கள் கேள்விகளை கேட்டால்தான் அவர்களால் பதில்களையும் எளிதாக புரிந்து கற்றுக்கொள்ள முடியும். ஒரு பாடத்தை அவர்கள் படிக்கிறார்கள் என்றால் அந்த பாடத்தை ஏன் படிக்க வேண்டும்? இதை படிப்பதால் நம் வாழ்வில் எந்த இடத்தில் இந்த பாடம் நமக்கு பயன்படும்? இதை படிப்பதால் எதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம்? இது உண்மையா என மாணவர்கள் கேள்வி கேட்க வேண்டும். கேள்விகளால் தான் பல புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்த முடியும். கேள்விகளால் தான் பல புதிய பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். கேள்விகளால் தான் பல புரட்சிகளை ஏற்படுத்த முடியும். கேள்விகளை கேட்க வைப்போம், மாற்றங்களை நிகழ வைப்போம்.